ஒரு கரு உருவாகும் பொழுது கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிறதா, கர்ப்பப்பைக்கு வெளிப்பக்கம் இருக்கிறதா, புற கர்ப்பம் அதாவது எக்டாபிக் pregnancy இருக்கிறதா, யூட்ரஸ்குள்ளே இருக்கா என்பதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். கண்டிப்பாக இதற்கு ஒரு ஸ்கேன் ஃபார்ட்டியத் டே தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பல நேரங்களில் இந்த மாதிரி அடிவயிறு வலி கர்ப்பமான புதிதில் இருந்தால் பயப்பட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் எக்டாபிக் pregnancy, புறகர்ப்பம். பொதுவாகவே மார்பகத்தில் கட்டிகள் ஏற்பட்டால் அது வளரும்போது வலி இல்லாது வளர்ந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பயாப்சி எடுத்து பார்ப்பது மிக மிக அவசியம். Mega TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகளிர் நலம், பெண்களுக்கான பல பிரச்சனைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்று நேயர்கள் தங்கள் சந்தேகங்களை கடிதம் மூலமாகவும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் யூடியூப் மூலமாக நமக்கு எழுதியிருக்காங்க. நேயர்களின் சந்தேகங்களுக்கான விளக்கங்களை இந்த நிகழ்ச்சியில் கா பார்க்கலாம். முதலாவது மேரி என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க பாண்டிச்சேரியிலேருந்து. டாக்டர், என்னுடைய பெயர் மேரி, எனக்கு வயது நாற்பத்தைந்து ஆகிறது. என்னுடைய மகள் தற்காலத்தில் கர்ப்பமாக இருக்கிறாள். ஐந்து வருடம் கழித்து கருத்தரிக்கிறாங்க. இன்று நாற்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிறது. எப்பொழுது நான் போய் டாக்டரை பார்க்கணும்? அடிக்கடி அடிவயிறு வலி, வாமிட்டிங் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? தங்களுடைய விளக்கம் தேவை. மேரி, பொதுவாக ஒரு பெண் கருத்தரித்தவுடன் கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டி டேஸில் ஒரு கன்ஃபர்மேஷன் ஸ்கேன் பார்க்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் கருவின் வளர்ச்சி கருவின் வளர்ச்சி எந்த லெவலில் இருக்குன்றதை பொறுத்து தான் கருவின் வளர்ச்சியின் டேட்டை நம்ம டெலிவரி டேட்டை டிசைட் பண்ண முடியும். ஒன்று, இதற்கு கண்டிப்பாக ஒரு ஃபார்ட்டியத் டே நம்ம ஒரு ஸ்கேன் பார்க்கணும். ஒன்று. இரண்டாவது, ஒரு கரு உருவாகும் பொழுது கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிறதா, கர்ப்பப்பைக்கு வெளிப்பக்கம் இருக்கிறதா, புற கர்ப்பம் அதாவது எக்டாபிக் pregnancy இருக்கிறதா, யூட்ரஸ்குள்ளே இருக்கா என்பதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டும். கண்டிப்பாக இதற்கு ஒரு ஸ்கேன் ஃபார்ட்டியத் டே தேவை. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது. மூன்றாவது, பல நேரங்களில் இந்த ஃபார்ட்டியத் டே ஸ்கேன் செய்யும் பொழுது கருவின் வளர்ச்சியோட அடிப்படையும் தெரியும். இந்த ஸ்டேஜில் இந்த லெவலில் இருக்கணும், ஒரு சாக், ஒரு யோக் சாக் இருக்குது, அதோட சைஸ் கரெக்டாக இருக்கணும், ஃபார்மேஷன் கரெக்டாக இருக்குன்னா you can be very happy, அது நன்றாக இருக்குது என்பது தெரியும். ஸோ இந்த வகையில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஒன்று கண்டிப்பாக எடுக்க வேண்டும். அதே மாதிரி இந்த கரு இந்த ஃபார்ட்டி டேஸ்க்கு வளர்ச்சிக்கு சீராக இருக்கிறதா என்பதையும் பார்க்கும் பொழுது டெலிவரி டேட்டோ அந்த வளர்ச்சியும் சீராக மானிட்டர் பண்ணுவதற்கும் அது ஒரு உகந்த ஒரு விஷயமாக இருக்கும். பல நேரங்களில் இந்த மாதிரி அடிவயிறு வலி கர்ப்பமான புதிதில் இருந்தால் பயப்பட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் எக்டாபிக் pregnancy, புறகர்ப்பம். பல பெண்களுக்கு மாதவிலக்கு தள்ளி போகும்போது அடிவயிறு வலி இருக்கும், ஸ்லைட்டாக வலி இருக்கும், அதை பற்றி தெரியாது. பல நேரங்களில் இந்த புற கர்ப்பமானது சடனாக ஒரு மாதம் கழித்து சடனாக இந்த பிரச்சனை வரலாம். இது சில நேரம் உயிருக்கு ஆபத்தான நிலையை உருவாக்கலாம். ஏன்னா பொதுவாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதவிலக்கு கரெக்டாக வர பெண்ணுக்கு கூட புறகர்ப்பம் ஏற்படலாம். சிலருக்கு மாதவிலக்கு கரெக்டாக வரும், கண்டிப்பாக ஒரு டியூப்பில் நின்ன கருவானது லேட்டாக பர்ஸ்ட் ஆகி அடிவேர் வலியோடு பலவிதமான பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த பெண்ணை காப்பதற்கே பெரிய பாடாக இருந்தது. ஸோ அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு அடிவயிறு வலி என்று இருந்தால் மூன்று காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். இரண்டு, புறகர்ப்பம் இருக்கலாம். மூன்று, பல நேரங்களில் கர்ப்பப்பை விரிவடையும் போது சில பெண்களுக்கு இந்த வலிகளும் ஏற்படலாம். ஸோ என்ன காரணத்தினால வலிகள் ஏற்படுவது என்பதை பார்ப்பதற்கும் இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். இதன் மூலமாக கருவின் வளர்ச்சி, கருவின் ஆரோக்கியம் சீரான கருவாக இருக்கிறதா என்பதை முறையாக கவனித்து சரியான முறையில் சிகிச்சை செய்யவும் முடியும். இது ரொம்ப முக்கியம். ஸோ ஃபார்ட்டி டேஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே ஒரு ஃபஸ்ட் பெல்விக் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் டிரான்ஸ்வஜைனலாக எல்லா பெண்களுக்கும் எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்று. இவை தவிர இந்த காலகட்டத்தில் கருவின் கர்ப்பப்பையினில் ஏதாவது கட்டிகள் இருக்கிறதா, சினைப்பையில் ஏதாவது கட்டிகள் இருக்கிறதா, பல நேரங்களில் கர்ப்பப்பைக்குள்ளே இருக்கிற பாலிப் அப்படின்ற கண்டிஷன்ஸ்னால சில நேரம் கரு வளர்வதற்கான வாய்ப்புகள் குறைவாகும். ஸோ இவை அனைத்தையும் சீராக கவனிப்பதற்கு இந்த வித பரிசோதனை முறை மிக முக்கியமான ஒன்றாகும். அடுத்தது சுதா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னுடைய பெயர் சுதா, கும்பகோணத்துலேருந்து எழுதுகிறேன். எனக்கு மார்பில் ஒரு சிறிய கட்டி ஏற்பட்டிருக்கிறது. இந்த கட்டி பல நேரங்களில் மாதவிலக்கு வரும்பொழுது குறைவாக தெரிகிறது. மாதவிலக்கு வருவதற்கு முன்பு பெரிதாக இருக்கிறது. இதனால் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா? எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் கேன்சர் வரல. ஸோ கண்டிப்பாக சுதா, நீங்கள் சொன்ன விஷயம் சரியான விஷயம். உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் கேன்சர் வரல அப்படின்றதுனால வரக்கூடாதுன்றது அவசியம் இல்லை. எல்லா பெண்களுக்கும் மார்பக புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. பொதுவாக ஐம்பது முதல் எழுபது ச எழுபது வயது வரைக்கும் மார்பக புற்றுநோய்க்கான அறிகுறிகள் சாதாரணமாக கண்பட தென்பட தெரியும். ஆனால் இள வயது பெண்களுக்கு பல நேரங்களில் இந்த மார்பக புற்றுநோயோட அறிகுறியான விஷயங்கள் தெரிறதில்லை. பொதுவாகவே மார்பகத்தில் கட்டிகள் ஏற்பட்டால் அது வளரும்போது வலி இல்லாது வளர்ந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஒரு பயாப்சி எடுத்து பார்ப்பது மிக மிக அவசியம். சில நேரங்களில் மார்பகத்தில் எல்லாம் கரெக்டாக வளர்ந்தாலும் மார்பகத்தோட எந்த பகுதியிலும் ஒரு கட்டி இருந்தால் அது மாதவிலக்கோட கூடுது குறைவாகுதுன்னு இருந்தால் ஹார்மோன் டிபெண்ட்டாக இருக்கும். பட் பொதுவாக ஒரு முப்பது வயது கடந்த பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஹார்மோன் மாற்றத்தில் அந்த லம்ப் சைஸ் கூடுது குறைவது என்பது ஒரு விஷயமாக தெரிஞ்சால் கூட கண்டிப்பாக ஏன் ஏற்படுகிறது, எதனால் என்பதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த வகையில் பொதுவாக மார்பகத்தில் வர்ற கட்டிகள் அந்த மாதவிலக்கோட பெரிதாகுது குறைவாகுதுன்னா கண்டிப்பாக ஹார்மோன் டிபெண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஹார்மோன் டிபெண்ட் கட்டிகள் பொதுவாக கேன்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஃபைப்ரோ அடினோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த மாதிரி இருக்க பெண்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப பீரியட்ஸ் வருவதற்கு முன்னே மார்பில் சில ஒரு ப அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். பீரியட்ஸ் வந்த உடனே க மார்பகம் சாஃப்டாயிரும். ஸோ இவை அனைத்தும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம், கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. பட் இதுவே ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அதிகமான வலியோடோ இல்லை அதிகமான வீக்கத்தோடு இருந்தால் கண்டிப்பாக ஒரு மேமோகிராம் எடுத்து பார்த்து கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். ஸோ எந்த விதத்திலும் மார்பக புற்றுநோய் இப்படி தான் வரும் அப்படின்ற ஸ்பெசிஃபிக் ரீசன்ஸ் கிடையாது. எந்த பெண்களுக்கும் இது வரலாம், எப்படியானாலும் வரலாம். பல நேரங்களில் இதற்கான ஆரம்ப அறிகுறியான செல்ஃப் ஸ்டிமுலேஷனில் நீங்கள் கண்டுபிடிக்கிற சில கட்டிகள் கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு நல்ல முறையில் ஆரம்ப நிலையில் சிகிச்சை பெறுவதற்கும் ஏற்ற ஒன்றாக இருக்கும். அடுத்தது ராஜி என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னுடைய அம்மாவுக்கு வயது அறுபதாகிறது. அவர்கள் ரொம்ப பலகீனமாக இருக்கிறார்கள். இவங்க என்னென்ன விஷயங்களை கவனம் செலுத்த வேண்டும்? தங்களுடைய விளக்கம் தேவை. அவர்கள் அடிக்கடி வெளியூர் செல்வதில் விருப்பம் காண்பிப்பாங்க. இதற்கு நாங்கள் என்ன வழிமுறைகள் எடுக்க வேண்டும்? கண்டிப்பாக ராஜி, நீங்கள் உங்கள் அம்மா பற்றி நல்லா கவனத்தில் வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பொதுவாக ஒரு எழுபது வயதை கடந்த பெண்ணாக இருந்தால் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் சில ஆக்சிடென்டல் ஃபால். பொதுவாக ஒரு பெண்களின் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சில விதத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கர்ப்பத்தை எதிர்நோக்கிற பெண்கள் ஃபோலிக் ஆசிட் எடுக்கணும், தேவையில்லாத தொத்து வராமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி கர்ப்பமாக இருக்க பெண்களுக்கு சில விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே மாதிரி ஒரு எழுபது வயதான பெண்ணுக்கு வாழ்க்கை முறைகளில் முக்கியமான ஒன்றே ஆக்சிடென்டலாக கால் தடுக்கி விழுகாமல் இருக்க வேண்டும். அதனால தான் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, வயதான பெண்கள் இருக்கிற இடத்துல அந்த கார்பெட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுவதில் ரொம்ப கவனமாக வைக்க வேண்டும். ஏன்னா அவங்களுடைய ஒரு வீல் சேரோ இல்லை அவங்க கால்களோ தடுக்கி விழுந்துடாமல் இருப்பதற்கு இந்த வகையான தரையிருப்பு ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளை கொடுக்கலாம். ரெண்டாவது, இந்த மாதிரி பெண்களுக்கு படி இறங்கும்போது கூட கூடுமான வரைக்கும் இந்த படி இறக்கம், லிஃப்ட் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா சில நேரம் அந்த படி இறக்கத்தில் படி இறங்கும் தடுக்கி விழுந்தாங்கன்னா பல வகையான எலும்பு முறிவுகள் ஏற்படலாம். இதுவே பல நேரங்களில் அவங்களோட வாழ்க்கை முறைகளை பொதுவாக அதிகமான அளவில் பாதிக்கும். இதனால் பிற்காலத்தில் அவங்களுக்கு இதனால் வர்ற கவலைகள், க கஷ்டங்கள் பல நேரங்களில் பல பிரச்சனை வரும். அதனால் ஒரு எழுபது வயதுனா அவங்க படி இறக்கம் நடக்கும்போது கேர்ஃபுல்லாக நடக்கணும், எஸ்கலேட்டர்ஸ் யூஸ் பண்ணணும், தேவையில்லாமல் ஒரு இடத்துல போய் வெஞ்சர் பண்ணி தடுக்கி விடாமல் பார்த்துக்கொள்ளணும். பலருக்கும் சர்க்கரை வியாதி இருக்கிற பெண்களுக்கு, ஆண்களுக்கு கால்கள் விரலில் சின்ன புண்ணு வந்தால் கூட சரியான முறையில் ஆறாது. இதுவே பிரச்சனைகளை அதிகமாக்கி கண்டிப்பாக குழந்தை பேர் பெறுவதற்கும் தடையாக இருக்கும். உடல் ரீதியான விஷயங்களுக்கும் பலவிதமான சீர்கேடுகளை கொடுக்கலாம். அடுத்து உமா என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க. டாக்டர், என்னுடைய பெயர் உமா.
எனக்கு ரெண்டு டவுட் டாக்டர். இப்பொழுது கருத்தடை முறைகளில் எமர்ஜென்சி கருத்தடை முறை என்றால் என்ன? இது எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்? இது அடிக்கடி சாப்பிடுவது சீர்கேடா? நல்ல கேள்வி உமா. உங்களுடைய இந்த எமர்ஜென்சி கான்ட்ராசெப்ஷன் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்வது நல்லது. எமர்ஜென்சி கான்ட்ராசெப்ஷனா என்ன அப்படின்னா, பொதுவாக எந்த பாதுகாப்பு இல்லாமல் உறவு கொண்ட பின் கரு உருவாகாமல் தடுப்பதற்கு எடுக்கிற வழிமுறைகள். இதில் மூன்று விதமான வழிமுறைகள் இருக்குது. ஒன்று, இதற்கடுத்து சில மருந்துகள், மாத்திரைகள். குறிப்பாக நீங்கள் இந்த கான்ட்ராசெப்டிவ் பில்லே அதை டோஸ் அதிகமாக எடுத்துக்கொள்வது ஒரு முறை. அடுத்து இதற்கென்று ஒரு பில் இருக்கிறது. அந்த மாத்திரைகளை ஒரு தேர்ட்டி மில்லிகிராம் டோஸ் ஆஃப் யூரிப்ரிஸ்டால்னு சொல்லுவோம். அவற்றை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த எமர்ஜென்சி கான்ட்ராசெப்ஷன் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவது, கரு கர்ப்பப்பையிலிருந்து ஒட்டி வளராமல் இருப்பதற்கு ஒரு காப்பர் டீ போடுவதன் மூலமாக பல நேரங்களில் இந்த கரு உருவாகுவதை தடுக்க முடியும். ஸோ இந்த மூன்று வகைகள் தான் எமர்ஜென்சி கான்ட்ராசெப்ஷனுக்கு முக்கியமான அடிப்படை. ஆனால் இதில் ஒரு விஷயம், இந்த மாதிரி மாத்திரைகள் எடுத்துக்கொள்வதை பல நேரங்களில் என்னென்னா, பல பெண்கள் கவுண்டர் சேலில் போய் போய் சாப்பிடுவதன் மூலமாக பல நேரங்களில் இவர்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதனால் கரு தரிப்பதில், நாளைக்கு கர்ப்பம் தரிப்பதிலையும் பிரச்சனைகள் ஏற்படலாம். பல நேரங்களில் இயற்கையான ஹார்மோன்ஸோட சுழற்சியை இது தடுப்பதனால பிற்காலத்தில் இர்ரெகுலர் பீரியட்ஸோ, கருமுட்டைகள் வளர்ச்சி பிரச்சனைகளோ, ஹார்மோன் பிரச்சனைகளும் ஏற்படலாம். பல நேரங்களில் இந்த ஹார்மோன் அதிகமாக உட்கொள்வதனால பல பெண்களுக்கு வாமிட்டிங், வெயிட் கெயின், மன அழுத்தம் இவையும் ஏற்படுகிறது. ஸோ முறையான ஒன்று, சரியான முறையில் கருத்தடை முறைகளை எடுத்துக்கொள்வது சிறந்தது. தேவையில்லாத எமர்ஜென்சி கான்ட்ராசெப்ஷன் எடுத்துக்கொள்ளாதீங்க. இது பின் விளைவுகள் அதிகத்தை உண்டாக்கும். மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் உங்களை சீராக பரிசோதித்து இதனை எடுத்துக்கொள்வது மிக மிக சிறந்ததாகும். அடுத்து விசாலாட்சி என்ற நேயர் எழுதியிருக்கிறாங்க மதுரையிலேருந்து. டாக்டர், பொதுவாக பெண்கள் கவனிக்க வேண்டிய சேஃப்டி டிப்ஸ் சொல்லுங்கள். என் மகள் பதினாறு வயது, அவளுக்கு என்னென்ன டிப்ஸ் நான் சொல்லணும்? நல்ல கேள்வி விசாலாட்சி. பொதுவாக பெண் குழந்தைங்களுக்கு சொல்கிற டிப்ஸ், சேஃப்டி டிப்ஸ் அப்படின்னா, நீங்கள் உங்கள் பெண் குழந்தைகளை வெளியில் அனுப்புகிறத யாரும் தடை செய்ய முடியாது. குழந்தைங்க வெளியில் போகத்தான் செய்வாங்க. ஆனால் அவங்ககிட்ட நீங்கள் சொல்கிற முக்கியமான அட்வைஸு, தனியாக எந்த ஒரு இடத்திற்கும் புது புதிதான இடத்துக்கு செல்லாதீங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் குழந்தை கோயிலுக்கு போயிட்டுருக்காங்களா, ரெகுலராக கோயில் போவாங்க, போகிற டைம் இருந்தால் கரெக்டாக போக சொல்லலாம். ஆனால் இதுவே தெரியாத ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு தனியாக போவதை தடுக்கவும், தேவையில்லாமல் ரொம்ப காலம் கடந்த பின் போவதை தடுக்கணும். அதே மாதிரி ஒரு தனியான ரோடு இருக்கா, அந்த ரோடில் தனிமையில் போவதை தடுக்கணும். கூடுமான வரைக்கும் எந்த ஒரு ஆட்டோலேயோ டாக்ஸிலேயோ ஏறினா அவங்கள அந்த எமர்ஜென்சி நம்பர்ஸ் கண்டிப்பாக எந்த டாக்ஸியில் ஏறுறாங்கன்றதை ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து போகும்போது இப்போல்லாம் இருக்கிற பார்ட்டி, மற்றும் பப்ஸ், இந்த மாதிரி கல்ச்சர் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனை நீங்கள் உங்கள் பெண் குழந்தைகளை செய்யாமல் இருப்பது தடுப்பது நல்லது. ஒருவேளை ஒரு காலகட்டத்தில் செய்யணும் அப்படின்னு நிர்பந்தம் வந்தால் தே த சரி சரியாக தெரியாத யார் கொடுக்குற ட்ரிங்க்ஸோ எந்த கொடுக்குற ஸ்நாக்ஸையோ சாப்பிடுவதை தவிர்க்கணும். ஏன்னா பல நேரங்களில் பல விதமான போதை மருந்துகள் அனைத்தும் இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் ஏற்படுகிறது என்பது தற்கால ஆய்வுகள் சொல்லியிருக்கிறது. எல்லா பெண் குழந்தைகளும் வெளியில் போகும்போது கண்டிப்பாக அவங்க mobile, emergency number, emergency கா கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் இதை அனைத்தும் சீராக எடுத்துக்கொள்ளணும். ஃபோனை சார்ஜ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். இவை அனைத்தையும் நீங்கள் கண்டிப்பாக சில சேஃப்டி டிப்ஸாக சொல்வது நல்லது. பல நேரங்களில் இன்றைய காலத்தில் இளம் பெண்களுக்கு கையில் எடுத்துகிட்டு போகிற ஒரு சின்ன பெப்பர் பேக், அந்த சால்ட் பெப்பர் பவுடர் பேக், இது வந்து ஒரு ப்ரிகாஷன். மற்றும் தேவைப்பட்டால் அலாம், எமர்ஜென்சி அலாம், இதெல்லாம் கரெக்டாக வைத்துக்கொள்வது மிக மிக முக்கியமான ஒன்று. சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தால் கூட பெண் குழந்தைகளை கவனமாக சில விஷயங்கள் இருப்பது, தேவையில்லாத காம்ப்ளிகேஷன்ஸ், தேவையில்லாத ரிஸ்க் எடுப்பதை தவிர்ப்பதற்கும் நல்லத நல்ல வழிமுறையாகவும் அமையும். நேர்களே, உங்கள் பிரச்சனைகள், சந்தேகங்கள் எதுவானாலும் எழுதுங்கள். மகளிர் நலம் Mega TV. உங்கள் கேள்விக்கான விடைகளை வருகிற நிகழ்ச்சியில் காணலாம். இந்த நிகழ்ச்சியின் முடிவில் ஒரு தொலைபேசி எண் வரும். அதற்கு உங்கள் சந்தேகங்களை கடிதம் மூலமாகவும் எஸ்எம்எஸ் மூலமாகவும் நேரடி தொடர்பு கொண்டு விளக்கங்களை பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் பாலியல் பிரச்சனைகளுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine eight four one two double six triple six. பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு nine five triple zero double one six nine six தொடர்பு கொள்ளவும்.